ஆகஸ்ட் ஏழு வாணிதாசன் நினைவு தினம். பாவேந்தர் பாரதிதாசனின் மாணவர்தான் வாணிதாசன் என்கிற ரங்கசாமி. இவர் புதுச்சேரி யூனியன் பிரதேசம் வில்லியனூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தில் பிறந்தார். திண்ணைப்பள்ளி கற்றவர். பின்பு வில்லியனூர் பள்ளியில் பயின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு ஆசிரியராக பணியில் சேர்ந்தார். தமிழ் ஆர்வத்தால் கவிதை எழுதத் தொடங்கினார். பாரதிதாசன் நினைவு நாளை ஒட்டி பாரதி நாள் இன்றடா என்ற இவரது முதல் கவிதை தமிழன் நாளிதழில் வெளியானது. இவரது அனைத்து கவிதைகளையும் வெளியிட்டு வந்த தமிழன் இதழாசிரியர் இவருக்கு வாணிதாசன் என்ற பெயரை சூட்டினார். தமிழ், தெலுங்கு, ஆங்கிலம், பிரெஞ்சு மொழிகளில் வல்லமை பெற்றிருந்தார். பிரான்ஸ் நாடு இவருக்கு செவாலிய விருது வழங்கி கௌரவித்தது. தமிழச்சி, கொடிமுல்லை, தொடுவானம் ஆகிய குறுங்காப்பிய நூல்கள் எழுதியுள்ளார். இதனால் தமிழகத்தில் வேர்ட்ஸ் வொர்த் கவிஞரேறு, பாவலர் மணி, புதுமைக் கவிஞர், தமிழ்நாடு தாகூர் என்றெல்லாம் போற்றப்பட்டார். புதுவை அரசு செலியமேடு உயர்நிலைப் பள்ளிக்கு வாணிதாசன் பெயர் சூட்டி கௌரவித்துள்ளது. இறுதி நாள் வரை இலக்கியத்துக்காக தொண்டாற்றிய வாணிதாசன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ஆகஸ்ட் ஏழில் காலமானார்.